இந்த திக்னஸில் இருக்கணும் மாவு, அப்போ தான் ஆப்பம் நல்லா வரும். ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றி அருமையான
experiment சக்சஸ்.
அருமையான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு.
அருமையான ரெடி.
நல்லா முறுமுறுப்பாக கிறிஸ்பியாக அருமையாக இருக்குது. வச்சுக்கிறலாம். ஓரெல்லாம் நடுவில் நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. ஆ பஞ்சு மாதிரி லேயர் லேயராக வந்திருக்கு பாரு ஆப்பம். நடுவுல சூப்பராக இருக்குது. வணக்கம் மக்களே, அம்மா வந்து ஆப்பம் சுடலான்னு வந்திருக்கேன். அதை வந்து நம்மளே அரிசி ஊற வச்சு என்னென்னா அதில் உளுந்து அரிசி வேற என்னென்ன சேர்க்கலான்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சூப்பராக செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம், எப்படி வருதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Chellapulla salvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் கிடைக்கும். அம்மா ஏன் உம்முன்னு இருக்கீங்கன்னு கேட்குறீங்க. நான் எல்லா வீடியோலையும் சொல்ல போறேன். வீடியோ நல்லாவே போகல, உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரலன்னு சொல்றீங்க. நீங்க கண்டினியூவா பாத்தீங்கன்னா தான் நோட்டிபிகேஷன் வரும். நீங்க தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்ம அரிசி ஊற வச்சிடலாம். ஆப்பத்துக்கு தேவையான அரிசிகளை பச்சரிசி ஒரு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதே மாதிரி புழுங்கல் அரிசி, புழுங்கல் அரிசி போட்டாலும் சூப்பராக வரும் ஆப்பம். நம்ம புழுங்கல் அரிசி சேர்த்துக்கிறலாம். நம்ம சோ சாதத்துக்கு சோறு ஆக்குறதுக்கு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் எடுத்துக்கிறலாம். இது கூடவே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக ஒரு வெந்தயம் சேர்த்துருவோம் அப்படியே. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மூணு தடவை நல்லா மூணு நாலு தடவை நல்லா கையை போட்டு நல்லா களைஞ்சி எடுத்துக்கிடலாம். களைஞ்சி தண்ணியெல்லாம் கழுவி ஊற்றிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருவோம். இப்போ நம்ம நைட்டுக்கே அரைச்சி வச்சிடலாம். இப்போ நான் ஒரு இப்போ வந்து ஒரு மூணு மணிக்கு நான் இதை ரெடி பண்ணுறேன். இப்போ நைட்டுக்கே நம்ம அரைச்சிடலாம். மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு மணிக்கு நான் அரைக்கிறேன். அரிசி நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இதோட நம்ம வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்த அளவுக்கு கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அவ்வளோதான். அதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நாலு மணி நேரம் ஊறட்டும். நான் கரெக்டாக இருக்கும் நம்ம எடுத்து அரைக்கிறதுக்கு. இப்போ நம்ம ஊற வச்ச மா அரிசி நல்லா ஊறி இருக்கு, அருமையாக ஊறி இருக்கு. உளுந்தெல்லாம் சூப்பராக ஊறிச்சு. நான் நாலு மணி நேரம் ஆயிடுச்சு நான் ஊற வச்சு. இதை இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா கழுவி ஊறி போயிருக்கு. புது தண்ணி ஊற்றி தான் வச்சுருந்தேன். அதோடு சேர்த்து அரைச்சிக்கிறலாம். இந்த தண்ணியிலே இந்த தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கிறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கிறேன். சின்ன ஜார் தான் எடுத்துருக்கேன்.
அது கூட வந்து இது அவல் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. அது சின்ன சின்ன அவல் தான் இது, பே லேஸ் அவல் சொல்லுவோம்ல, அதுதான் நான் ஊற வச்சுருந்தேன். இதுவும் அது கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து அரைச்சிக்கலாம், ரெண்டு தடவை அரைக்கிறதுனால. அப்படியே தேங்காய் ஒரு ஒரு டீஸ்பூன் இதில் போட்டுக்கிறேன். டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா அந்த மாவு வந்து ருசி கொடுக்கும். வடித்த சோறு, புதுசாக வடித்த சோறு ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து ஒரு தடவையில் அரைச்சிக்கிறலாம். இதில் இருக்க தண்ணியை, ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன் நான். வந்து நம்ம மாவு அரைக்கும் போது ரொம்ப சூடாயிரும்ல மிக்சி ஜார் அரைக்கும் போது, அதனால் ஐஸ் க்யூப் போட்டுக்கிறலாம். இது நல்ல தண்ணியில் போட்ட ஐஸ் க்யூப் தான். அதனால் இது ஒரு மூணு ஐஸ் க்யூப் போட்டு நான் அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு வந்தாச்சுப்பா. நல்லா நைஸாக அரைச்சாச்சு, வெண்ணெய் மாதிரி இருக்கணும். ஆப்பத்துக்கு வந்து இப்படி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இது அவ்வளோதான். இதே மாதிரி இன்னொரு தடவை அரைச்சிட்டு அப்புறம் நம்ம மாவை கரைச்சிடலாம். இது ரெண்டாவது தடவை அரைச்சது அப்படியே ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். இதெல்லாம் தண்ணி ஊற்றி கழுவி இதில் ஊற்றிடலாம். ஜாரையும் கழுவி இந்த தண்ணி சேர்த்துக்கிறலாம். அதோட இது உப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு அதோட சேர்த்துக்கிறலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுறலாம். கலக்கி நம்ம வந்து கரைச்சி வச்சிடலாம் மாவை. இப்போ நைட்டெல்லாம் கரைச்சி அதை நல்லா கரெக்டான அளவுக்கு ஆப்பத்துக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நம்ம கரைச்சி வச்சிடணும். அப்புறமாவும் தண்ணி ஊற்றுறதும் நல்லா இருக்காது, அப்படி ஒன்றும் நல்லா வராது. அப்போ இப்போவே கரெக்டான அளவுக்கு நம்ம இந்த கன் கன்சிஸ்டன்சியில் ஊற்றி வச்சிடணும், கரைச்சி வச்சிடணும் மாவை. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே அதே மாதிரி மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ அம்மா கொஞ்சம் தண்ணி ஊற்றினேன். இதை அப்படி ஊற்றுனோம்னா ஆப்பத்தை அப்படி சுற்றி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த இந்த அளவு சரியான பதமாக இருக்குது. நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். இப்படி இருக்கணும் ஆப்பம் தரதுல இந்த திக்னஸில் இருக்கணும் மாவு. அப்போ தான் ஆப்பம் நல்லா வரும். மூடி வச்சிடலாம். காலையில் சுடும்போது பார்த்துக்கலாம். மாவு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம அரைச்சி கரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மாவு அருமையாக நல்லா ரெடியாகிருக்கு. நல்லா புளிச்சு நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சோமோ அந்த கன்சிஸ்டன்சிலேயே இருக்குது. சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றிக்கலாம். நம்ம ஆப்பத்துக்கு தேவையான தேங்காய் பால் எடுத்துக்கிறலாம். இந்த தேங்காய் துருவல் ஒரு பாதி மூடி அளவுக்கு பெருசாக இருந்துச்சு, அதை நான் திருவி எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு எவ்வளோ தேவையோ நம்ம எடுத்துக்கிறலாம் அந்த அளவுக்கு. ஏலக்காவும் இதோட சேர்த்து அரைச்சிடலாம். ஒரு மூணு சின்னதாக இருக்குது, அதனால் நான் மூணு எடுத்திருக்கேன். அதுவும் சேர்த்து இதில் அரைச்சிடலாம் போட்டு. தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்துடலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வடிகட்டி எடுத்துடலாம். ஒரு ரெண்டு தடவை எடுத்தால் போதும், நல்லா திக்காக கெட்டியாக கிடச்சிரும் பால். திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தேங்காய் பால் எடுத்தாச்சு. நம்ம சர்க்கரை போட்டுக்கிறலாம். இன்றைக்கி நாட்டு சர்க்கரை இருந்தாலும் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறலாம். இப்போ நான் வெள்ளை சர்க்கரை தான் போடுறேன், நாட்டு சர்க்கரை இல்லை. இப்போது சர்க்கரை போட்டிருக்கோம்ல, நல்லா கரைச்சி விட்டுறலாம். சர்க்கரை கரையட்டும். நல்லா கரைஞ்ச உடனே இதை ஓரமாக வச்சு மூடி வச்சிடலாம். நம்ம ஆப்பம் சுட்டுறலாம். இப்போது கடாய் வச்சுட்டேன் ஸ்டவ்வில். லைட்டாக எண்ணெய் ஊற்றி துணியில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மாவு ஊற்றி சுற்றிட்டு அப்புறமா இது பண்ணலாம். எல்லா இடத்துலையும் எண்ணெய் படுற மாதிரி நம்ம சுற்றி எண்ணெயை தேய்ச்சி விட்டுறலாம். எண்ணெய் ஊற்றி முழுசாக ஊற்றி சுட்டோம்னா மாவு அப்படியே திருப்பையாக நின்றுக்கிறோம். ரெண்டு கரண்டி ஊற்றி நம்ம சுற்றிக்கிறலாம். ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றி அப்படியே வச்சிட வேண்டியதுதான். மூடி போட்டு மீடியமாக வச்சுக்கணும். அதனால் நல்லா மொறு மொறுன்னு இந்த இடத்தெல்லாம் பிரிஞ்சுட்டு வந்துருச்சு தனியாக. ஒரு சைடு, நான் ஒரு சைடு, அந்த சைடு எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம், எடுக்க வருதான்னு. நம்ம ஆப்பம் நான் அடிக்கடி சுடாமல் விட்டுட்டேன். அந்த கடாய் சரியில்லை. மாவு சூப்பராக இருக்குது, டேஸ்டெல்லாம். ஒரு ஒரு ஆப்பம் சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டோம். அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்துக்கிற வேண்டியதுதான். இந்த மாதிரி கர கரண்டி கொடுத்தா தான் இது நல்லா அப்படியே உருண்டையாக வருது. வேறு எதுனா எடுத்தோம்னாக்கும் தோசை கரண்டியில் நல்லா வரமாட்டேங்குது எடுக்க. சூப்பர்
சூப்பர்.
அருமையான
Experiment success.
அருமையான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு.
அருமையான ரெடி.
நல்லா முறுமுறுப்பா கிறிஸ்பியா அருமையா இருக்குது. வச்சுக்கிடலாம்.
ஓகே.
நம்ம ரெண்டாவது ஆப்பமும் எடுத்துக்கிடலாம். டமால் அருமையான ரெண்டாவது ஆப்பமும் வந்துருச்சு. நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கு. ஓரெல்லாம் அந்த ஓரெல்லாம் நடுவில் நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இப்போ மூணாவது ஆப்பம் சுட்டாச்சு. ஆ சூப்பராக லாஸ்ட்டாக ஆப்பம் வந்துருச்சு. அதுவும் வச்சுக்கிடலாம். ஆப்பெல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. சூப்பராக வந்திருக்கு. நம்ம தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போமா ஆப்பத்தை. அருமையான ஆப்பம், நல்லா மொறு மொறுப்பாகவும் இருக்குது. அப்படியே தேங்காய் பால் ஊற்றிக்கிடலாம்.
நல்லா சுட சுட இருக்குது. கீழே நிறைய தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே தொட்டு இந்த இடம்லாம் பஞ்சு மாதிரி இருக்குது. நம்ம மாவு சூப்பராக இருக்குது. நம்ம போட்ட மாவு அப்படியே அதில் தொட்டு அருமையாக இருக்குது. அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இன்னும் கூட நம்ம வந்து நல்லா குருமா செஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு ஆட்டுக்கால் பாயா செஞ்சு சாப்பிட்லாம், நல்லா இருக்கும். ஆப்பத்துக்கு ஆட்டுக்கால் பாயாவும் நல்லா இருக்கும். இந்த இடம் பாரு, எப்படி பஞ்சு மாதிரி லேயர் லேயராக வந்திருக்கு பாரு ஆப்பம். நடுவுல சூப்பராக இருக்குது. மாவு நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அருமையாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.